தஞ்சை மாவட்டம் பாபநாசத்தில் 5 ஆண்டுகளுக்கு பிறகு 30 கிராமங்கள் பயன்பெறும் வகையில் மினி பேருந்து இயக்கப்பட்டதால் பயணிகள் உற்சாகமடைந்துள்ளனர். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசத்தில் 30க்கும் மேற்பட்ட கிராமங்கள் பயன்பெறும் வகையில் 5 ஆண்டுகளுக்கு பிறகு மினி பேருந்து இயக்கப்படுகின்றது. பாபநாசம், பண்டாரவாடை, தேவராயன்பேட்டை, கோடுகிளி, மெல்லட்டூர் வழியாக கோவத்தக்குடி வரை மினி பேருந்து சேவையை பாபநாசம் அதிமுக கிழக்கு ஒன்றிய செயலாளர் துரை சண்முக பிரபு கொடியசைத்து துவக்கி வைத்தார். கடந்த 5 ஆண்டு காலமாக பேருந்து வசதி இல்லாமல் சுமார் 30க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்து வந்தனர். இந்நிலையில் பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று 5 ஆண்டுகளுக்கு பிறகு தமிழக அரசின் உத்தரவின் பேரில் தனியார் மினி பேருந்து இயக்கப்பட்டது. பாபநாசத்திலிருந்து கோவத்தக்குடி வரை 17 கிலோமீட்டர் வரை செல்லும் இந்த பேருந்து நாள் ஒன்றுக்கு 6 முறை சென்று வருகிறது. இதனால் மகிழ்ச்சி அடைந்த பயணிகள் இனிப்புகள் வழங்கி பட்டாசு வெடித்து கொண்டாடினர்.